அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஐயோ திருக்குறளா அப்படின்னு பயந்து ஓடிடாதீங்க. இது வந்து இன்றைக்கு கிடையாது, என்றைக்குமே நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குறள் இது. இது வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. மோஸ்ட்லி நான் தேர்டு ஃபோர்த்து படிக்கும்பொழுது எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்தது எல்லாம் எனக்கு மைண்டில் அப்படியே பதிந்துருச்சு. இந்த வீட்டில் வந்து முற்றம் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துல உட்கார வச்சு எங்கள் அப்பா இந்த திருக்குறளை எனக்கு சொன்னார். அவர் சொன்ன அந்த விதம், ஓகே, அது அந்த அந்த அவர் வந்து எதோ ஒன்று சொல்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஒரு பாமரனுக்கும் புரிகின்ற வகையில் ரொம்ப ஈஸியாக சொல்லுவார். மூணாவது படிக்கும்பொழுது எனக்கு என்ன வயசு இருக்கும் பாருங்க, அப்போது எனக்கு அந்த குறளை புரிய வச்சிருக்காரு. ஸ்டில் அது இப்போவுமே மறக்க முடியாது என்னால். அந்த அளவுக்கு பதிய வைக்கக்கூடிய ஒரு மிக அருமையான ஆசிரியர் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லலாம். எங்கள் அப்பான்றதுக்காக சொல்லலை, உண்மையாலுமே அவர் மாதிரி ஒரு ஆசிரியர் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அவர்கிட்ட படித்தவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? மீ ஆல்சோ, நான் அவர்கிட்ட படிக்கலை நான், பட் வீட்டில் எங்களுக்கு டீச் பண்ணுறதெல்லாம் எங்கள் அப்பா தான். அந்த மாதிரி இந்த குறளை சொன்னார். அது என்ன குறள் தெரியுமா? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மீனிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், சொல்லும் பொழுதே உங்களுக்கு புரியும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அவளுக்கு ரொம்ப உச்சக்கட்ட சந்தோஷம் எது அப்படின்னா, அவ பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் எந்த தருணம் அப்படின்னா, அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த குழந்தை பிறந்ததும் கையில வாங்குறா இல்லை, அந்த தருணம் வந்துட்டு வேற, அதை விட ஒரு சந்தோஷமானது எதுவுமே கிடையாது ஒரு பெண்ணிற்கு. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தையே மிஞ்சியது இன்னொரு தருணமா. அது என்ன தருணம் அப்படின்னா, அப்படி ஆசையா பெத்தெடுக்கிறாருல அந்த குழந்தை. ஓகே, எங்க அப்பா இதை எப்படி சொன்னாரு அப்படின்னு சொன்னா, ஒரு அம்மா இப்படி தெருவில் நடந்து போயிட்டே இருக்காங்களாம். நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது அந்த அம்மாவோட பையனை பத்தி யாரோ 4 பேர் பேசிக்கிறாங்க. ச்சே, இந்த பையனா, இன்னார் வீட்டு பையனா, அந்த பையன் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, எவ்வளோ ஒழுக்கமானவன் தெரியுமா, அந்த பையனை பெத்து எடுக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ தெரியல, அப்படி ஒரு நல்ல பையன் அப்படின்னு யாரோ நாலு பேர் பேசுறத இவங்க அம்மா காதால கேட்கக்கூடிய அந்த தருணம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த குழந்தைய பெத்தெடுக்கிற தருணத்தை விட மிஞ்சியது அந்த தருணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானே? இப்போ இந்த மாதிரி நம்ம வளர்க்குறோமா குழந்தைய? கொஞ்சம் கேள்விக்குறிதான். நம்ம வந்து குழந்தைங்க மேல மட்டுமே நம்ம தப்பு போட முடியாது. குழந்தைங்க வந்துட்டு சொல்லி கேட்க மாட்டாங்க. ஓகே, நம்ம செய்யறத பார்த்து தான் அவங்க செய்வாங்க.
அவங்க வந்துட்டு அவங்கெல்லாம் எதையாவது ஒன்றை யூகத்தெல்லாம் பேசுறது கிடையாது. கெட்ட வார்த்தைகளும் பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுவாங்க. ஓகே, அந்த மாதிரி குழந்தைகளை வளர்க்குறதுல நமக்கு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால குழந்தைங்களுடைய வளர்ப்பில் மிக கவனம் தேவை. இப்போ வந்துட்டு நம்ம ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குழந்தைய நம்ம கொடுக்கறது ஸோ இம்பார்ட்டண்ட். ஓகே, எதிர்காலத்துடைய தூண்கள் வந்து குழந்தைங்க தான். அதனால நல்ல நல்ல திருக்குறளை சொல்லுங்கள், நல்ல நீதி கதைகளை சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு, அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த கேம் இந்த கேம் அதெல்லாம் வாங்கி கொடுத்து டிவியில் விளையாட விடுறதை விட குழந்தைங்களோட உட்கார வச்சு பேசுங்க. கண்ணா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், பெரியவங்களை இப்படி மதிக்கணும், எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இருக்கணும், மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, அதையும் தாண்டி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லித்தர்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து பெற்றோர்களாகிய நம்ம கையில் இருக்குது. சரியா? குழந்தைய பெற்றுக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டனோ, அந்த குழந்தைய நல்ல விதமாக உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கறது அதை விட ஸோ இம்பார்ட்டண்ட். சரியா? அந்த குழந்தைங்களும் அதை கேட்டு நடந்துக்கணும் இல்லையா? அதனால சரி, இந்த குறளை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறள் இது. நல்ல குழந்தைங்களா வளர்க்குறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். சரியா? நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பதிவு பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.